ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விவேகானந்தர் தன் சீடர்களுக்கு சொன்ன குட்டி கதை தான் இது. ஒரு கிணத்துல ஒரு கருந்தவளை வசிச்சிட்டு இருக்கும். அது கிணறு தான் பெருசு, நாம தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள உயிரினங்கள்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கடல்ல இருந்து தவளை வழி தவறி இந்த கிணற்றுக்குள்ள வந்து விழுந்துரும். அப்ப இந்த கிணத்து தவளை அந்த கடல் தவளைகிட்ட கேட்கும், நீ எங்கிருந்து வர்ற அப்படின்னு. நான் ஒரு பெரிய கடல்ல இருந்து வர்றேன், இந்த கிணறுங்கிறது ரொம்ப சின்னதுதான் அப்படின்னு சொல்லும். அதுக்கு அந்த கிணற்று தவளை சொல்லும், நீ பொய் சொல்ற, இந்த கிணறு தான் நான் ரொம்ப பெருசு, இதுல நான் தான் ராஜா, இதை விட பெருசா வேற எதுவுமே இருக்க முடியாதுன்னு இருமாப்புல பேசும். அந்த கடல் தவளை, நீ வேணா வா நான் கடல் காட்டுறேங்கும். இல்ல நீ என்ன ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடல் தவளையை இந்த கிணத்து தவளை துரத்தி விட்டுரும். இந்த கதை மூலம் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு வார்த்தைகளும் யார் சொன்னாலும் அதை நம்ம கேட்டுட்டு அதனோட உண்மை நிலையை தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு தான் தெரியும், நாம இருக்கிறது தான் பெருசு அப்படிங்கிற அதை மாதிரி வாழக்கூடாது அப்படிங்கிறத இந்த கருத்தை தான் தன் சீடர்களுக்கு விவேகானந்தர் கூறுவார். இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.